Deepavali special ஒரு டேஸ்டியான குலாப் ஜாமுன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் ஒரு 3 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேன். 3 கிளாஸ் தண்ணிக்கு நான் ஒரு 3 கிளாஸ் சுகர் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காவை வந்து பிச்சு போட்டு சீனி பாகு வந்து தான் ரெடி பண்ணிக்கிறேன். அதை கொதிக்க விட்டு அதை ரெடி பண்ணுறேன். அது ரெடி ஆகிற அந்த கேப்பில் நம்ம வந்து குலாப் ஜாமுனுக்காக மாவை வந்து திரட்டலாமா? இப்போ தண்ணி நமக்கு வந்து நான் ஸ்டவ்வில் பற்ற வச்சு தண்ணியை ரெடி பண்ண வச்சுட்டேன். தண்ணி நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து mtr gulab jamun mix தான். இது 1க்கு 1 ஃப்ரீ வரும். அந்த பேக் தான் ஒரு பேக்கெட் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த மாவை வந்து நான் பவுலில் தட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் பால் தான் ஆட் பண்ண போகிறேன். பால் ஆட் பண்ணி இது நல்லா சப்பாத்திக்கு அழுத்தி பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது, கொஞ்சம் மெலிசாக பிசையணும். மெலிசாக பிசைஞ்சு நான் வந்து குட்டி குட்டியாக வந்து உருண்டை திரட்டி இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை வந்து கொஞ்சம் லைட்டாக கையில் நெய் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அழுத்தி ப்ரெஸ் பண்ணி உருண்டை உருட்டி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நல்ல கோல்டன் ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து ரொம்ப ஹீட்லேயே வந்து நம்ம அந்த பாகுக்குள்ளே போட்டுறக்கூடாது. கொஞ்சம் ஆற விட்டு அந்த பாகுக்குள்ளே போட்டு நம்ம ஊற வைக்கணும். இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச பாகில் இந்த உருண்டை எல்லாத்தையுமே நான் போட்டுக்க போகிறேன். இதை வந்து ஒரு half an hour to 1 hour நல்லா ஊற வச்சோன்னா நமக்கு வந்து டேஸ்டியான யம்மியான குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடும். Thank you for வாட்சிங். நம்ம ரெடி பண்ண குலாப் ஜாமுன் நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. நம்ம உருண்டை உருட்டும் போது மட்டும் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கோங்க. சில உருண்டை வந்து கொஞ்சம் எனக்கு இதாயிருச்சு. Thank you for வாட்சிங்.